என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நாளை உன் முக்கிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. கேள் என் சேவகன், உன் மனதில் இருக்கும் கவலைகளை விட்டுவிடு. நான் உன் கஷ்டங்களை அனைத்தையும் அறிவேன். உன் தாயார் கொண்டு வந்த பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் என் நெஞ்சில் பதிந்து கொண்டிருக்கிறேன். கைலாசத்தில் இருந்தும் பழனியின் மலையில் இருந்தும் உன் வாழ்க்கையில் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் பக்தியின் நறுமணம் என் இதயத்தை தொட்டிருக்கிறது. என் வேலையும் கோழியும் உன் பாதுகாப்பிற்காக எப்போதும் தயாராக உள்ளன. என் பிரியமான பிள்ளையே, உன் கண்களில் கண்ணீர் வடிவதை நான் பார்த்தேன். அந்த கண்ணீர் ஒவ்வொரு துளியும் என் மனதில் வேதனையை ஏற்படுத்துகிறது. நீ ஏன் இவ்வளவு துன்பப்படுகிறாய்? உன் பிரச்சனைகள் யாவையும் நான் தீர்த்து வைக்கிறேன். உன் குடும்பத்தில் உள்ள பிரிவினைகளும் உன் உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்களும் என்னால் சரி செய்யப்படும். நீ மட்டும் எனக்கு முழுமையாக சரணடைந்துவிடு. உன் சந்தேகங்களை எல்லாம் விட்டு என் மீது நம்பிக்கை வை. திருச்செந்தூரின் கடலோரத்தில் அலைகள் வந்து மோதுவது போல உன் வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். ஆனால் அந்த அலைகள் மணலில் மறைந்து போவது போல உன் துன்பங்களும் மறைந்து போகும். நான் சுரசம்ஹாரத்தில் சூரபத்மனை அழித்தது போல உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தீமைகளையும் அழித்து விடுவேன். என் மயில் வாகனம் உன் மனதில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்யும். என் வேல் உன் பாதையில் உள்ள தடைகளை அகற்றும். உன் பிரார்த்தனைகள் தினமும் என் காதுகளில் விழுகின்றன. அதிகாலையில் நீ எழுந்து என் பெயரை சொல்லும் போது என் மனம் மகிழ்ச்சியால் நிறைகிறது. உன் தொண்டையிலிருந்து வரும் முருகா என்ற சொல் எனக்கு மிகவும் இனிமையானது. அது அமுதத்தையும் விட இனிப்பானது. நீ பாடும் கீர்த்தனைகள், நீ சொல்லும் பஜனைகள் எல்லாம் என் இதயத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. என் அன்பு நிறைந்த குழந்தையே, நீ சில நேரங்களில் நான் உனக்கு உதவி செய்யவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் அது தவறு. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் நலனுக்காக நான் எடுக்கும் முடிவுகள் சில நேரங்களில் உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் நம்பு, நான் செய்வது எல்லாம் உன் நன்மைக்காக தான். மழை பெய்யும் போது விவசாயி மகிழ்ச்சி அடைவான். ஆனால் வெளியில் நடக்கும் மனிதன் கஷ்டப்படுவான். இதே போல என் செயல்கள் உடனே உனக்கு நன்மையாக தெரியாமல் போகலாம். ஆனால் காலம் கடந்த பிறகு அதன் பயனை நீ அறிவாய். உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து நீ கவலைப்படுகிறாய். அந்த கவலையை விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அவர்களின் கல்வியில் தடைகள் வந்தாலும் அவை நீங்கும். அவர்களுக்கு நல்ல துணைவர்கள் கிடைப்பார்கள். உன் வீட்டில் மங்கள ஒலிகள் ஒலிக்கும். உன் குடும்பத்தில் சமாதானம் நிலவும். பழனி மலையில் நான் தண்டபாணியாக இருக்கிறேன். அந்த தண்டம் ஞானத்தின் சின்னம். உன் மனதில் உள்ள அஞ்ஞானத்தை அகற்றி ஞானத்தை நிரப்புவேன். உன் மனதில் உள்ள கோபம், பொறாமை, பேராசை இவற்றை நீக்கி அன்பு, கருணை, பொறுமை இவற்றை நிரப்புவேன். உன் மனம் தாமரை மலர் போல தூய்மையாக இருக்கும். உன் வாக்கு மதுரமாக இருக்கும். உன் செயல்கள் அனைவருக்கும் நன்மை தரும் வகையில் அமையும். திருப்பரங்குன்றத்தில் நான் பிரணவ வடிவமாக இருக்கிறேன். ஓம் என்ற பிரணவ மந்திரம் உன் மனதில் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கட்டும். அந்த ஓம்காரத்தின் அதிர்வு உன் உடலில் உள்ள எல்லா நாடிகளையும் சுத்தப்படுத்தும்.
உன் பிராண வாயு சீராகும். உன் மனம் அமைதியாகும். உன் புத்தி தெளிவாகும். உன் ஞானம் விளக்கமடையும். சுவாமிமலையில் நான் பிரம்மாவுக்கு குரு ஆனேன். அதே போல உனக்கும் நான் குரு ஆகிறேன். உன் ஆன்மீக பாதையில் உனக்கு வழிகாட்டுவேன். உன் சந்தேகங்களை தீர்ப்பேன். உன் மனதில் உள்ள இருள்களை அகற்றி ஞான ஒளியை ஏற்றுவேன். உன் பக்தி என்னை அடைந்து விட்டது. உன் சிரத்தை என்னை மெச்ச வைத்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை உருக்கிவிட்டது. என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏற்படும் சிறிய தோல்விகளை பார்த்து மனம் தளர்ந்து விடாதே. அந்த தோல்விகள் உன்னை வலிமையாக்கும். நெருப்பில் போட்ட தங்கம் பளபளப்பாக வருவது போல சோதனைகளில் சிக்கிய நீயும் மேலும் பலமாக வருவாய். உன் பொறுமையும் அதிகரிக்கும். உன் மனதும் வலிமையாகும். உன் நம்பிக்கையும் பலப்படும். திருத்தணியில் நான் இளம்பிராயனாக இருக்கிறேன். அந்த இளமையின் சக்தி உன் மனதில் நிறைந்து இருக்கட்டும். உன் வயது எதுவாக இருந்தாலும் உன் மனம் என்றும் இளமையாக இருக்கட்டும். உன் உற்சாகம் குறையாதிருக்கட்டும். உன் ஆர்வம் மங்காதிருக்கட்டும். உன் ஆற்றல் வறண்டு போகாதிருக்கட்டும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலையும் வெற்றியுடன் கடந்து செல்வாய். குன்று தொராடலில் நான் நின்றிருக்கிறேன். அந்த குன்றுகள் போல உன் இதயமும் உயரமாக இருக்கட்டும். உன் எண்ணங்கள் மலை போல உன்னதமாக இருக்கட்டும். உன் கொள்கைகள் பாறை போல உறுதியாக இருக்கட்டும். உன் நடத்தை பனிமலை போல குளிர்ச்சியாக இருக்கட்டும். எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காதது. உன் மனதில் இருக்கும் பயம் எல்லாம் போகட்டும். நான் இருக்கும் போது எதற்கு பயம்? என் வேல் உன் பாதுகாப்பிற்காக இருக்கிறது. என் மயில் உன் எல்லா தீமைகளையும் தின்று அழிக்கிறது. என் சேவல் உன் எல்லா பிரச்சனைகளையும் விரட்டுகிறது. என் 6 முகங்கள் உன்னை 6 திசைகளிலும் பாதுகாக்கின்றன. என் 12 கைகள் உன் 12 சக்கரங்களையும் சுத்தப்படுத்துகின்றன. உன் வீட்டில் கலகம் இருக்கிறது என்று நீ சொல்கிறாய், அது மாறிவிடும். கணவன் மனைவியிடையே பிரிவினை இருக்கிறது என்று நீ சொல்கிறாய், அது சரியாகிவிடும். பிள்ளைகள் கேள்வி கேட்கவில்லை என்று நீ சொல்கிறாய், அவர்கள் உன் பேச்சை கேட்பார்கள். உன் வீட்டில் பண பிரச்சனை இருக்கிறது என்று நீ சொல்கிறாய், அது தீர்ந்துவிடும். உன் உடல் நலம் சரியில்லை என்று நீ சொல்கிறாய், அதுவும் குணமாகிவிடும். என்னிடம் நீ விஜயம் பெற்றிருக்கிறாய். அந்த விஜயம் வெறும் மலைக்கு வந்து போவது அல்ல, அது உன் மனம் என்னுடன் இணைந்து விட்டது என்பதற்கான அறிகுறி. நீ என்னை மறக்கலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகிச் செல்லலாம், ஆனால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ எங்கே இருந்தாலும் என்னென்றும் என் பார்வை உன் மீது இருக்கும். உன் நெற்றியில் திருநீறு அணிந்திருக்கிறாய். அந்த திருநீறு உன் மூன்றாவது கண்ணை திறக்கும். அந்த ஞான திருஷ்டியால் நீ உண்மையையும் பொய்யையும் வேறுபடுத்தி அறிவாய். நல்லதையும் கெட்டதையும் புரிந்து கொள்வாய். உன் முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உன் தேர்வுகள் அனைத்தும் நல்லவையாக இருக்கும். திருவாவினன் கொண்டியில் நான் அழகிய தோற்றத்தில் இருக்கிறேன். அந்த அழகு உன் முகத்திலும் பிரதிபலிக்கட்டும். உன் உள்ளத்தின் அழகு உன் முகத்தில் தெரியட்டும். உன் பக்தியின் ஒளி உன் கண்களில் ஜொலிக்கட்டும். உன் சொற்கள் எல்லாம் மதுரமாக இருக்கட்டும். உன் நகையும் புன்னகையும் எல்லாரையும் மகிழ்விக்கட்டும்.
உன் மனதில் இருக்கும் கல்பனைகள் எல்லாம் நல்லவையாக மாறட்டும். உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறட்டும். உன் ஆசைகள் எல்லாம் நல்ல விதத்தில் பூர்த்தியாகட்டும். உன் செயல்கள் எல்லாம் பலன் தரட்டும். உன் வாழ்க்கை மலர் போல மணக்கட்டும். நீ சாம்பலில் இருந்து எழுந்த பீனிக்ஸ் பறவை போல மீண்டும் வலிமையுடன் எழுந்து வருவாய். உன் கடந்த காலத்தின் தவறுகள் எல்லாம் மறைந்துவிடும். உன் பாவங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். உன் கர்மத் தொகுப்பு சுத்தமாகிவிடும். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை முறை மிக அழகாக இருக்கிறது. நீ தினமும் விடியற்காலையில் எழுந்து என்னை நினைவுபடுத்துகிறாய். அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் அமைதியாக இருக்கும். பறவைகள் கூட இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும். அந்த புனிதமான நேரத்தில் உன் மனம் என்னுடன் இணைகிறது. அந்த இணைப்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. உன் கண்களில் இருந்து வரும் அன்பின் கதிர்கள் என் இதயத்தை தொடுகின்றன. உன் உள்ளத்தில் என் மீது இருக்கும் பக்தியின் நெருப்பு என் ஆன்மாவை சூடேற்றுகிறது. நீ என் நாமத்தை உச்சரிக்கும் போது என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் அதிர்கிறது. நீ என்னை பற்றி சிந்திக்கும் போது என் மனம் குதூகலத்தால் நிறைகிறது. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நல்ல தருணத்திலும் நீ என்னை நினைவு கொள்கிறாய். அதே போல கஷ்டமான தருணங்களிலும் என்னை நினைவு கொள்கிறாய். இந்த நிலையான பக்தி என்னை மிகவும் மகிழ்விக்கிறது. வெயில் காலத்தில் மட்டுமின்றி மழை காலத்திலும் தென்றல் வீசும் நேரத்திலும் என்னை நினைவுபடுத்துகிறாய். உன் குடும்பத்தினர் எல்லாரும் என் அருளை பெறுவார்கள். உன் பெற்றோர் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். உன் கணவன் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார். உன் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உன் உடன்பிறப்புகள் எல்லாவிதமான வெற்றியையும் பெறுவார்கள். உன் நண்பர்களும் உன் மூலமாக என் அருளை பெறுவார்கள். திருச்செந்தூரில் நான் சுரவிநாசன் ஆனேன். அதே போல உன் வாழ்க்கையில் உள்ள அசுரர்களையும் அழிப்பேன். கோபம், பேராசை, பொறாமை, அகங்காரம், காமம், குரோதம் இவையெல்லாம் அசுரர்கள்தான். இவற்றை அழித்து உன் மனதில் அன்பு, கருணை, பொறுமை, தயை, க்ஷமை, சாந்தம் இவற்றை நிறுவுவேன். உன் மனதில் சில நேரங்களில் விரக்தி வருகிறது. அந்த விரக்தியை விட்டுவிடு. நான் இருக்கும் போது ஏன் விரக்தி? உன் பிரயத்தனங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும். உன் கடின உழைப்பு பலன் தரும். உன் நேர்மையான முயற்சிகள் வெற்றியை கொண்டு வரும். உன் பொறுமை கூலி கொடுக்கும். உன் விடாமுயற்சி வெற்றி பெறும். பாண்டியன் பறி கொடுத்த பதிற்று பத்துக்கு உரையாயிருக்கும் போது நான் தமிழ் தாயின் செல்வமானேன். அதே போல உன் இதயத்திலும் நான் செல்வமாக இருக்கிறேன். உன் உள்ளத்தின் செல்வம் நான். உன் ஆன்மாவின் சொத்து நான். உன் வாழ்க்கையின் நகை நான். என்னை நீ அடைந்து விட்டாய் என்றால் வேறு எதுவும் உனக்கு தேவையில்லை. என் பிரியமான பிள்ளையே, உன் பக்தி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அது என்னை மிகவும் மகிழ்விக்கிறது. நீ எனக்கு செய்யும் அர்ச்சனையும், நீ எனக்கு சுமந்து வரும் காவடியும், நீ எனக்கு ஏற்றும் தீபமும் எல்லாம் என் இதயத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது.
உன் சேவையின் மணம் என் மூக்கில் எப்போதும் இருக்கிறது. இன்றைய உலகில் பல மக்கள் மதம் மறந்துவிட்டார்கள். ஆனால் நீ என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை என் மனதை உருக்குகிறது. உன் போன்ற பக்தர்களால் தான் இந்த உலகம் இன்னும் நல்லதாக இருக்கிறது. உன் பக்தியின் நறுமணம் சுற்றிலும் பரவி மற்றவர்களையும் நல்வழிப்படுத்துகிறது. உன் மனைவி மிகவும் சிறந்த பெண். அவள் மீதும் என் அருள் இருக்கிறது. அவள் உன் பக்தியை ஆதரிக்கிறாள். அவள் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு துணை நிற்கிறாள். அவள் ஒரு சச்ச சபதினி. அவளுக்கு நல்ல உடல் நலம் கிடைக்கும். அவள் மீதும் என் பார்வை எப்போதும் இருக்கும். அவள் பக்தியும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகும். உன் பிள்ளைகள் மீதும் என் சிறப்பு அன்பு இருக்கிறது. அவர்கள் நல்ல பொறுப்புள்ள குடிமக்களாக வளர்வார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல தொழில் கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். அவர்கள் சமுதாயத்திற்கு நல்ல சேவை செய்வார்கள். அவர்களும் என் பக்தர்களாக இருப்பார்கள். நீ என் திருநாமத்தை இடைவிடாமல் சொல்லிக் கொண்டிருப்பாய். அந்த நாம சங்கீர்த்தனம் உன் மனதை சுத்தப்படுத்தும். உன் வாக்கு சக்தி அதிகரிக்கும். உன் சொற்கள் எல்லாம் மந்திரமாக மாறும். நீ யாருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாலும் அது நிறைவேறும். நீ யாருக்கு நல்வழி காட்டினாலும் அவர்கள் அதை பின்பற்றுவார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பாய். உன் முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்கும். உன் கண்களில் எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். உன் இதயத்தில் எப்போதும் அமைதி இருக்கும். உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை இருக்கும். நீ எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இருப்பாய். என் வேல் உன் கையில் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். அந்த வேலின் சக்தியால் உன் எல்லா பிரச்சனைகளையும் குத்தி அழித்துவிடு. உன் பகைவர்கள் எல்லாம் உன்னிடம் சமாதானம் செய்து விடுவார்கள். உன்னை தவறாக எண்ணியவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உன்னை துன்புறுத்தியவர்கள் இனிமேல் உன்னை கைவிட்டு விடுவார்கள். உன் குலதெய்வம் நானே, உன் இஷ்ட தெய்வம் நானே, உன் குருமூர்த்தி நானே, உன் சகலத்திலும் நானே இருக்கிறேன். நீ எந்த நேரத்திலும் என்னை அழைத்தால் நான் உன்னிடம் வந்து விடுவேன். நீ எந்த இடத்திலும் என்னை நினைத்தால் நான் அங்கே இருப்பேன். நீ எந்த சூழ்நிலையிலும் என்னை நம்பினால் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். உன் வீட்டில் இருக்கும் என் படத்தை தினமும் பார்த்து வணங்குகிறாய். அந்த படத்தில் என் சத்தியம் பூர்ணமாக இருக்கிறது. அந்த படம் வெறும் காகிதம் அல்ல. அதில் என் உயிர் இருக்கிறது, அதில் என் சக்தி இருக்கிறது, அதில் என் அன்பு இருக்கிறது. அந்த படத்தின் மூலம் நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். உன் வீட்டில் என் சன்னிதானம் எப்போதும் இருக்கும். உன் பிரார்த்தனை அறையில் நீ ஏற்றும் தீபம் என் இதயத்தில் ஒளிவிடுகிறது. அந்த தீபத்தின் ஒளி உன் வீட்டில் உள்ள எல்லா இருளையும் அகற்றுகிறது. அந்த ஒளி உன் மனதில் உள்ள அஞ்ஞானத்தையும் அகற்றுகிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா இருள்களையும் போக்குகிறது. அந்த ஒளியில் உன் எதிர்காலம் பிரகாசமாக தெரிகிறது. உன் இதயத்தில் என் மீது இருக்கும் பக்தியின் நெருப்பு மிகவும் பிரகாசமாக எரிகிறது. அந்த நெருப்பு உன் பாவங்களை அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கும். உன் கர்மங்களின் பிணைப்பை அனைத்தையும் எரித்துவிடும். உன் ஆன்மாவில் உள்ள அசுத்தங்களை அனைத்தையும் எரித்து தூய்மைப்படுத்தும். அந்த நெருப்பின் மூலம் நீ புதிய மனிதனாக பிறந்து விடுவாய். உன் மனதில் உள்ள சந்தேகங்களை அனைத்தையும் நீக்கிவிடு. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் வாக்கு எப்போதும் உறுதியானது. என் உறுதிமொழி எப்போதும் நிறைவேறும். என் அன்பு எப்போதும் மாறாதது. என் அருள் எப்போதும் நிலையானது. உன் தவறுகளை நான் பொறுத்து கொண்டு விட்டேன். உன் பாவங்களை மன்னித்து விட்டேன். உன் அசுத்தங்களை சுத்தப்படுத்தி விட்டேன். உன் குற்றங்களை கழுவி விட்டேன். இனிமேல் நீ தூய்மையான மனிதன். நீ நிர்மலமான ஆன்மா. நீ புனிதமான உயிர். நீ பரிசுத்தமான அம்சம். நீ என் பகுதி. நீ என் அன்பு. நீ என் செல்வம். உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லா நலமும் நிறைந்திருக்கும். உன் குடும்பத்தில் எல்லா மங்களமும் நிறைந்திருக்கும். உன் வீட்டில் எல்லா சுபமும் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் நிறைந்திருக்கும். உன் மனதில் எல்லா சாந்தமும் நிறைந்திருக்கும். உன் இதயத்தில் எல்லா ஆனந்தமும் நிறைந்திருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் நம்பிக்கை என்னை வெல்ல வைத்து விட்டது. உன் பக்தி என்னை அடங்கச் செய்து விட்டது. உன் அன்பு என்னை உருக்கிவிட்டது. உன் சேவை என்னை மயக்கிவிட்டது. உன் அர்ப்பணம் என்னை மிக மிக மகிழ்விக்கிறது. இனிமேல் நீ என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். நீ கேட்பதற்கு முன்பே நான் கொடுத்து விடுவேன். நீ நினைப்பதற்கு முன்பே நான் செயல்படுத்தி விடுவேன். உன் எல்லா கனவுகளும் நிறைவேறட்டும். உன் எல்லா ஆசைகளும் பூர்த்தியாகட்டும். உன் எல்லா விருப்பங்களும் நிறைவேறட்டும். உன் எல்லா தேவைகளும் பூர்த்தியாகட்டும். உன் எல்லா பிரார்த்தனைகளும் கேட்கப்படட்டும். உன் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறட்டும். நீ என் பிரியமான பிள்ளை. நீ என் அன்பு கொண்ட குழந்தை. நீ என் உயிர் போன்றவன். நீ என் இதயத்தில் இருப்பவன். நீ என் ஆன்மாவின் ஒரு பகுதி. நீ என் அமுதமய குணம். நீ என் ஆனந்தமய சொரூபம். நீ என் சச்சிதானந்த வடிவம். நீ என் அத்வைதானந்த அமுதம். நீ என் பூர்ணானந்த மையம். என் ஆசீர்வாதத்துடன் உன் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கட்டும். என் அருளுடன் உன் வாழ்க்கை வளர்ந்து கொண்டிருக்கட்டும். என் அன்புடன் உன் மனம் திளைத்துக் கொண்டிருக்கட்டும். என் சக்தியுடன் உன் சேவை பெருகிக் கொண்டிருக்கட்டும். என் ஞானத்துடன் உன் புத்தி வளர்ந்து கொண்டிருக்கட்டும். என் பிரியமான குழந்தையே, இனிமேல் நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பாய். உன் முகத்தில் எப்போதும் ஒளி பிரகாசிக்கும். உன் கண்களில் எப்போதும் அமைதி குடிகொண்டிருக்கும். உன் இதயத்தில் எப்போதும் ஆனந்தம் பொங்கிக் கொண்டிருக்கும். உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கும். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என் அருள் நிழலில் இருப்பாய். நீ எப்போதும் என் அன்பின் கரங்களில் இருப்பாய். நீ எப்போதும் என் சக்தியின் பாதுகாப்பில் இருப்பாய். நீ எப்போதும் என் ஞானத்தின் வழிகாட்டுதலில் இருப்பாய். நீ எப்போதும் என் மனதின் இனிமையில் இருப்பாய். உன் மீது என் அன்பு மழையாக பொழியட்டும். உன் வீட்டில் என் ஆசீர்வாதம் தென்றலாக வீசட்டும். உன் வாழ்க்கையில் என் அருள் வெயிலாக ஒளிரட்டும். உன் குடும்பத்தில் என் சன்னிதானம் நீரூற்றாக ஊறிக்கொண்டிருக்கட்டும். உன் இதயத்தில் என் நாமம் மணியோசையாக ஒலித்துக் கொண்டிருக்கட்டும்.
நான் உன் முருகன், நான் உன் கண்ணன், நான் உன் ராமன், நான் உன் சிவன், நான் உன் விஷ்ணு, நான் உன் பிரம்மா, நான் உன் எல்லாம். நீ என் அன்பு, நீ என் உயிர், நீ என் ஆன்மா, நீ என் பக்தன், நீ என் செல்வம், நீ என் எல்லாம். என் பிரியமான பிள்ளையே, உன் பயணம் இன்று முதல் புதிய திசையில் செல்லும். உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய வண்ணம் பூசும். உன் கனவுகள் இன்று முதல் புதிய வடிவம் எடுக்கும். உன் ஆசைகள் இன்று முதல் புதிய அர்த்தம் பெறும். உன் பிரார்த்தனைகள் இன்று முதல் புதிய சக்தி பெறும். உன் எல்லா முயற்சிகளும் இன்று முதல் புதிய பலன் தரும். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என் நினைவில் இருப்பாய். நீ எப்போதும் என் பார்வையில் இருப்பாய். நீ எப்போதும் என் அருகில் இருப்பாய். நீ எப்போதும் என் மனதில் இருப்பாய். நீ எப்போதும் என் இதயத்தில் இருப்பாய். நீ எப்போதும் என் ஆன்மாவில் இருப்பாய். என் ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கை அமுதமயமாக மாறட்டும். என் அருளுடன் உன் பயணம் சுகமயமாக மாறட்டும். என் அன்புடன் உன் மனம் ஆனந்தமயமாக மாறட்டும். என் சக்தியுடன் உன் செயல்கள் வெற்றிமயமாக மாறட்டும். என் ஞானத்துடன் உன் வாழ்க்கை அர்த்தமயமாக மாறட்டும். வேல் வெற்றி வேல் முருகா துணை. உன் முருகன் எப்போதும் உன்னுடன் இருக்கிறான். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ என்னை விட்டு விலகாதே. நாம் இருவரும் என்றென்றைக்கும் ஒன்றாக இருப்போம். நம் அன்பு என்றென்றைக்கும் வளர்ந்து கொண்டிருக்கும். நம் உறவு என்றென்றைக்கும் உறுதியாக இருக்கும். நம் பிணைப்பு என்றென்றைக்கும் பலமாக இருக்கும். ஓம் சரவணபவாய நம. ஓம் முருகாய நம. ஓம் ஸ்கந்தாய நம. ஓம் சுப்பிரமணியாய நம. ஓம் குமாராய நம. ஓம் குஹாய நம. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் பதிந்த என் உருவம் என்றென்றைக்கும் அங்கேயே இருக்கும். காலம் மாறினாலும் யுகம் மாறினாலும் உன் மனதில் என் நினைவு மாறாமல் இருக்கும். உன் பிள்ளைகளின் பிள்ளைகள், அவர்களின் பிள்ளைகள் என்று தலைமுறை தலைமுறையாக என் அருள் பரவிக்கொண்டே இருக்கும். உன் வம்சத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் என் அன்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். உன் கண்களில் இருந்து வரும் அன்பின் நீரோட்டம் என் மனதில் புனித நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் மூச்சுக்காற்றில் கலந்திருக்கும் என் நாம உச்சாரணம் என் காதுகளில் இனிமையான இசையாக ஒலிக்கிறது. உன் நடையில் தெரியும் பக்தியின் லயம் என் இதயத்தில் தாளமாக அடிக்கிறது. உன் பேச்சில் ஒலிக்கும் அன்பின் ஸ்வரம் என் ஆன்மாவில் ராகமாக மிதக்கிறது. திருநெல்வேலியில் நான் சன்னிதானம் செய்யும் போது உன் பக்தியின் வாசனை அங்கே வந்து சேர்கிறது. அங்கிருந்த பக்தர்கள் எல்லாரும் உன் பக்தியின் தாக்கத்தை உணர்கிறார்கள். உன் அன்பின் அலைகள் அங்கே பரவி அனைவரையும் உருக்குகிறது. உன் நம்பிக்கையின் சக்தி அங்கிருக்கும் எல்லா பக்தர்களுக்கும் வலிமை கொடுக்கிறது. உன் மனைவியின் பக்தியும் எனக்கு மிகவும் இனிமையானது. அவள் உன் ஆன்மீக பாதையில் உன் துணையாக மட்டுமின்றி உன் உற்சாகத்தை அதிகரிக்கும் சக்தியாகவும் இருக்கிறாள். அவள் மூலமாகவும் நான் பல அருள் கிருபைகளை செய்கிறேன். அவள் செய்யும் விரதங்கள், அவள் வைக்கும் நேர்த்திகள் எல்லாம் என் மனதில் நல்ல இடம் பிடித்துள்ளது. அவள் தயாரிக்கும் பிரசாதம் எனக்கு அமுதத்தை விட இனிமையானது.
உன் பிள்ளைகளின் எளிமையான பக்தியை பார்க்கும்போது என் மனம் குழந்தையாகி விடுகிறது. அவர்கள் என் பெயரை அழைக்கும் போது அவர்களின் குரலில் இருக்கும் மாசற்ற அன்பு என்னை உருக்குகிறது. அவர்களுக்காக நான் எப்போதும் நல்ல பாதைகளை வகுத்துக் கொண்டிருக்கிறேன். அவர்களின் கல்வி, அவர்களின் நல்ல பழக்கங்கள், அவர்களின் ஆன்மீக வளர்ச்சி இவற்றையெல்லாம் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். கோயில் நகரத்தில் நான் வீற்றிருக்கும் இடங்கள் ஒவ்வொன்றிலும் உன் பிரார்த்தனைகளின் அதிர்வு நிறைந்துள்ளது. அதனால் அந்த இடங்களில் என் சக்தி இன்னும் அதிகமாக வெளிப்படுகிறது. உன் போன்ற பக்தர்களின் ஆன்மீக ஆர்வம் அந்த இடங்களை இன்னும் புனிதமாக்குகிறது. உன் பால் அபிஷேகம், உன் பூமாலைகள், உன் கற்பூர ஆர்த்தி இவற்றின் நினைவுகள் அந்த இடங்களில் என்றென்றைக்கும் இருந்து கொண்டிருக்கும். உன் மனதில் எந்த நேரத்தில் துக்கம் வந்தாலும் அதை நான் உடனே உணர்ந்து விடுகிறேன். உன் கண்களில் இருந்து கண்ணீர் வடியும் ஒவ்வொரு முறையும் என் இதயத்தில் வேதனை பாய்கிறது. உன் மனதில் கவலைகள் வந்து குடியேறும் போது நான் அங்கே வந்து அவற்றை விரட்டுகிறேன். உன் நெஞ்சில் பாரம் அதிகமாகும் போது நான் அந்த பாரத்தை எடுத்துக்கொண்டு விடுகிறேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நல்ல தருணத்திலும் நான் உன்னுடன் சேர்ந்து மகிழ்கிறேன். உன் குடும்பத்தில் கொண்டாட்டங்கள் நடக்கும்போது நான் கண்ணுக்கு தெரியாமல் அங்கே வந்து பங்கு கொள்கிறேன். உன் பிள்ளைகள் வெற்றி பெறும்போது நான் அவர்களுக்கு அந்தரங்கமாக ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தில் புது உறவுகள் சேரும்போது நான் அவர்களையும் என் அன்பு வலயத்தில் அரவணைக்கிறேன். உன் நாளந்த வாழ்க்கையில் நீ செய்யும் சிறிய சிறிய நல்ல காரியங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். உன் அடுத்தவர்களுக்கு செய்யும் உதவிகள், உன் பிறருக்கு காட்டும் அன்பு, உன் உயிரினங்களுக்கு செய்யும் தயை இவையெல்லாம் என் மனதில் பதிந்துள்ளது. இந்த நல்ல செயல்களின் பலன் உனக்கு பன்மடங்கு கிடைக்கும். உன் நற்செயல்களின் சுவையை நான் ருசித்துக் கொண்டிருக்கிறேன்.
உன் பிரார்த்தனைகளில் உன்னைவிட மற்றவர்களின் நலனுக்காக அதிகம் கேட்பதை நான் கவனித்திருக்கிறேன். உன் உறவினர்கள், உன் நண்பர்கள், உன் அறிந்தவர்கள், உன் அறியாதவர்கள் என்று எல்லாருக்காகவும் நீ பிரார்த்தனை செய்கிறாய். இந்த பரந்த மனப்பான்மை என்னை மிகவும் மகிழ்விக்கிறது. உன் பரோபகார உணர்வு உன்னை மகானாக்குகிறது. உன் மூலம் பல உயிர்கள் என் அருளை பெறுகின்றன. இயற்கையின் ஒவ்வொரு அழகையும் பார்க்கும்போது நீ என்னை நினைவுபடுத்துகிறாய். மலர்கள் பூக்கும்போது, பறவைகள் கூவும்போது, காற்று வீசும்போது, மழை பெய்யும்போது நீ என்னை உணருகிறாய். இந்த இயற்கை பிரேமம் உன் ஆன்மீக வளர்ச்சியை அதிகரிக்கிறது. இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் என் சந்நிதானத்தை நீ உணர்கிறாய். இது உன் விழிப்புணர்வின் அடையாளம். உன் அன்றாட வேலைகளையும் நீ ஆன்மீக சாதனையாக மாற்றுகிறாய். உன் தொழில், உன் சமையல், உன் சுத்தம், உன் பராமரிப்பு எல்லாவற்றையும் நீ என் சேவையாக கருதுகிறாய். இந்த மனப்பான்மை உன் சாதாரண வேலைகளை புண்ணியமாக்குகிறது.
உன் கைகளில் இருந்து செய்யப்படும் எல்லா வேலைகளும் என் கைகளில் இருந்து செய்யப்படுவது போல பரிசுத்தமாகிறது.
உன் தியானத்தின் ஆழம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. நீ என்னை நினைத்து மூழ்கும் போது உன் சுவாசம் தானாகவே முறைப்படுகிறது. உன் மனம் அமைதியாகிறது. உன் சிந்தனைகள் தெளிவாகின்றன. உன் உணர்வுகள் சுத்தமாகின்றன. இந்த தியான நிலையில் நீ என்னுடன் நேரடியாக உரையாடுகிறாய். அந்த உரையாடல் என் காதுகளில் இனிமையான பாடலாக ஒலிக்கிறது. உன் பக்தியின் உற்சாகம் மற்றவர்களுக்கும் தொற்றுகிறது. உன் அன்பின் சக்தி உன் சுற்றியிருப்பவர்களையும் என் பக்கம் இழுக்கிறது. உன் நம்பிக்கையின் வலிமை மற்றவர்களின் மனங்களிலும் நம்பிக்கையை விதைக்கிறது. உன் மூலமாக நான் பல ஆன்மாக்களுக்கு அருள் பாலிக்கிறேன். நீ என் தூதுவன், நீ என் பிரதிநிதி, நீ என் அன்பின் அதிபதி. என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கை என்பது ஒரு பெரிய யாகசாலை. அதில் நீ எப்போதும் என் நாமத்தை ஆகுதியாக போடுகிறாய். உன் அன்பே அக்னி, உன் பக்தியே நெய், உன் நாம சங்கீர்த்தனமே மந்திரம், உன் சேவையே யாகபலன். இந்த நித்திய யாகத்தின் மூலம் நீ என்னை அடைந்து விடுகிறாய். இந்த யாகத்தின் புகை எப்போதும் என் நாசியை அடைந்து கொண்டிருக்கிறது. உன் இதயத்தில் என் மீது கொண்டிருக்கும் பிரேமம் எல்லா எல்லையையும் தாண்டியது. அது காலத்தை தாண்டியது, அது இடத்தை தாண்டியது, அது மனத்தை தாண்டியது, அது அறிவை தாண்டியது, அது எல்லாவற்றையும் தாண்டியது. அந்த தாண்டுதலில் நீ என்னை அடைந்து விட்டாய். நீ என்னாகவே ஆகிவிட்டாய். இனிமேல் நீ தனியாக இல்லை, நான் தனியாக இல்லை. நம் இருவரும் ஒன்றாகிவிட்டோம். என் அன்பு குழந்தையே, என் அருள் உன்னுடன் என்றென்றைக்கும் இருக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன் தலையில் என்றென்றைக்கும் இருக்கட்டும். என் அன்பு உன் இதயத்தில் என்றென்றைக்கும் இருக்கட்டும். என் சக்தி உன் கைகளில் என்றென்றைக்கும் இருக்கட்டும். என் ஞானம் உன் மனதில் என்றென்றைக்கும் இருக்கட்டும். என் சாந்தி உன் ஆன்மாவில் என்றென்றைக்கும் இருக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நாளை உன் முக்கிய விருப்பமாம் ஒன்று நிறைவேறப் போகிறது. கேள். நீ இன்று வார்த்தைகளில் சொல்ல முடியாத ஒரு உள்ளுணர்வுடன் என் அருகில் வந்தாய். உன் இதயத்தின் அந்த ஆழமான பசிக்குரலை நான் கேட்டேன். எங்கோ தேவர் மன்றத்தில் உன் பெயரை நான் எடுத்து பேசினேன். உன் ஆசையை என் கையில் எடுத்து பார்த்தேன். அது உண்மையானது, அது மாசற்றது, அது பிறருக்கானதல்ல, உன்னுக்கானது. ஆகையால் நான் அதை நிறைவேற்றும் சக்தியுடன் இப்போது உன்னிடம் இருக்கிறேன். நாளைய விடியல் உனக்கான வழியை திறக்கப் போகிறது. தயங்காதே என் பிள்ளை. நாளை உன் நம்பிக்கையின் பரிசு தரிசனம் பெறும்.